வேத ஆகம புராண இதிகாசங்கள். வேதங்கள் வியாசரால் எழுதப்பட்டது. ஆகமங்கள் அதனிலிருந்து பிரித்து நூல்களாக இயற்றப்பட்டன. ஆகமங்கள்னா என்ன? கோயில்கள் எப்படி அமைக்க வேண்டும், அதனுடைய சிலை வடிவங்கள் எப்படி அமைக்க வேண்டும், இதை பற்றி பிரம்ம ரகசியத்தை எழுதியதுதான் ஆகமங்களில். வேதங்களிலிருந்து ஆகமங்கள் நூல்களாக எழுதப்பட்டன. வேதங்களையும் நாம் மதிப்பதில்லை, ஆகமங்களையும் நாம் மதிப்பதில்லை. பிறகு புராணங்கள், இந்த கதைகளினால் மனிதன் இப்படி வாழலாம் என்று எழுதப்பட்டது புராணங்கள், அதையும் நாம் நம்புவதில்லை. இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம், ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணம்.